ഓം ശുക്ലാംബരതരം വിഷ്ണു ശശിവർണം ശതുപുജം പ്രസന്നവതനം യാഹേ സർവവിഘ്നോപാതേ ഐന്ത് കരത്തനെ ആണെ മുഗന്ദ ഇന്ദ്രനിലെ പോലും നന്ദി മകന്ദനെ ജ്ഞാന കൊളുദ് പുന്തയിലേ വയ് പോകോം ശക്തി അസ്കിരാ നമസ്കാരം മീ തുമർ ഗീതാ ദർശിനി വർത്തകർത്ത ప్రపంచ యూట్యూబ్ ఛానల్ సంగీతిన్ అస్కిన్ లతనుకు ఈ ఆడియో పదివి మూల్యం వద్ద బెల్లి వెళ్ళి సంతోషపడత ఈ పదివు క్రోధి పుత్తాండు పలన్ సింహరాశికరణుమని తి తలైపు సరే అత్త ఈ క్రోధి తమిళ తుమ్కో కిసర్ హై మినొత్త శాతముల్లో ఈ వర్షం మొట్ట ఘెరామొత్త పెర్చి కోన్ ఘెరణుమినీ ಗುರು ಭಗವಾನ್ ಮೇಷ ರಾಶಿ ಮೇಸ ರಾಶಿಮರಿ ರಿಷಭರಾಶಿಗೂ ಮೇ ಒಂದೇದಿ ಪೇರ್ಚಿ ಹೊಂಜರಸ್ ಮೊಟ್ಟ ಘರಾನ್ ಮಿನೋತ ಬೆಳ ಶನಿ ರಾಘು ಕೇದು ಗುರು ಈ ಚಾರ್ ಘ್ರಾನುಗೂ ಮೊಟ್ಟ ಘ್ರಹಾನ್ಮಣಿ ಮಿನನು ತೆಪ್ಪ ಈ ಚಾರ್ಹಾನು ಬೇಸ್ಕೆರಿ ಈ ವರ್ಷ ಅವಿಗೆನು ಕಿಸರ್ ಹೈತುಮೋ ಉರಾವ್ ತಿನ್ ಘರಾನ ಅವಿಗೆನು ತಿತಿ ಥಾಮೂಸು ಅಗಿಗಿನೂ ಈ ವರ್ಷ ಪುರ ರಾಂಜರಾಸು ఈ చారు బేస్ కరి తుమ్ ఈ వరుస కీసో కాయమారి జాయు కోటాం తుమి అవికిను జాక్రత హణం మనతో సయన్ తెగర్ముళ్ళు అవిగను సింహరాశి కోణ్ కోణ్ ఘనం కోట సే మనతో సంగుష్ సింహరాశి లగ్నం గ్రాను రెండామిడమ్ కేదు భగవాన్ని ఏడామిడమ్ శని భగవన్ ఎట్టాండాం రాఘుభగవాను பத்தாம் இடம் குரு பகவான் பிசிக்கினும் பலாபலன் தெஞ்சராஸ் ஏமாமும் சனி பகவான் கண்டக சனி சனியோடைய கலங்காக கண்டகச்சனிகா ஓரியாஸ் தூங்காத்தான் கண்டக்சனி சல்லசே குரு பகவானும் தொழில் கர்மஸ்தானம் தேடாமு கர்ம குருகா அவங்கணும் பிசிரியாஸ் இ பேஸ் கெரிஸ் அவங்கணும் இ ஒரு சுத்தம் பலன் அவங்கணும் தூமியாத்தான் காலையில் நேராத சரி முள்ள வீக்கினும் சொக்குடு விஷயம் அங்கு தூஷ் ரெண்டாம் இடம் கேது பகவான் சேம்நத்தி தும்புரு வாக்கு மனத்தை கம்னத்தி தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் கேது பகவானை விசோத்த விழா தும்புரு வாக்கு வன்மை தும்பி சங்கத்தை விஷயம் சலை ஆனால் முக்கியங்க சக்கு வத்தெரோ சொக்கு அட்டுவோ சொக்கு தீசொட்டுக்கு துங்க முள்ளாம் அவினோ கிக்கு தின எதிரி வந்திரா மரிமுகமாக துங்க தொந்தரக்கெரான் தான் கசகி துங்க மொன்னு அவிகினோ கிக்கி மன அழுத்தம் தீனஹன் மொன்னு துகுணம் தீனஹன் தான் தன் கசகி அவிக்கனோ மொன்னும் தெவிலினோ காய்க வண்டி வத்தெ கெத்தி அனுமினோ துமி ஹேதார்தி வத்தக்கெரிகினோ ஹோனாத்தீ நிஜங்க சி தீ அளவு அவினோ ஸ்தானபலம் சார் తగ్ంజాలి ఉంటే ఎదురి హోందిసో చొకటన హోంస్ కామథామ్ హోందుసో కుటుంబం హోంద మెనగన్ మటుల్లతో హోందిసో శంగ్ తోదుస్ వతకర్రమూ చొక్కడు విధంగా కవనంగా సీ సొడి వత ఇవంట కొంకనా వాకుడుంగు కామ్నా వాకు అవికనూ దొబ్బి జాయి తడ పొడై తేమీ ఉండే సూడల్స్ தலபேலான் விஷயம் இன்னி ஹெல்லத்த விழா ரவோ சொடி தெய்வோ சொடிதி ஜனம் உண்டு வத்த கீரை அங்கே வத்த ஓய்யோ கையை காரண காரியம் நீனாக்கோ மனஸ்தபம் மொட்டக ஓய் தினம் தெவாம் பிரிஞ்சுட்டோன்னு கம்முன்னா பிரிஞ்சிலோத்தாலோ ஆனா ஆனால் விரக்தி மனப்பான்மை மனத்தை அவுடி ஸோ தே தீ விஷயம் அவிக்கணும் துமிக்குசா அணைகித்த மாதிரி ரெயில் ரவோ சிம்ம ராசிக்கரானுடைய பாப்பு ஆங்கு பாப்பு ஆங்குக்குனு தங்க மொண்ணு துமி பத்திரங்க சேலனும் இ முக்கியம் சொக்கடி அமன் சங்கீதிகர பைசாங்க ஹட்டுலங்கணும் சிம்மராசிக்காரும் ஜுகு தங்கோ வருஷம் முக்கியமான உண்டை எகை காய்மினதி மாய் மூ மூலமும் காய்த்து உண்டே சொக்கடி கண்டிப்பாக சல்லோம் முன்ன தி தீ மட்டும் நாக்க மாய் மூலியம் சப்போர்ட் அவுத்த காம் கலமாக சே கிசமினதி அத்த சொத்து பத்து சேர்த்தும் மாய் மொண்ணு தேவைசி மினஸ்மினதி వటకెరీ దేకును వాయిపు నీ మాయలతకా అయితే సొమ్ము మటలు సేమినతి తీనుకు వటకెరి పిల్లోలు దేత ఉండి వాయిపు సే మెయిన్గా సింహరాశి బైలానుకు తీవండి వాయిపు అర్భుదంగా ఆ ముంజోస పైనపడుతు ఇవి ఉంటాయి హన్నో వర్మాన్ మినతల లెక్కనతి వర్మాన్ ఓరలో అవయ్ కామ్నుకు ఓరలో రాయి ఆనా అమ్మక కామ్ చొక్కడు సేమ్ ఎందు ಈ ಕಾಮ ಸೊಟ್ಟಿಗೆ ವೆಕಲೆ ಡೆವಲಪ್ ಕೆರೆ ನೀ ಡೆವಲಪ್ಕರೆ ಮುಯರ್ಚಿ ಕೆರೆತಿ ಡೆವಲಪ್ ಹೋನ ಸೇತ ಕಾಮು ಜಾರಿಸ್ಕ ಜಾರಿ ಅದ ಉಳುಪುಕ್ಕೇತ ಊದ್ ತೆಗ ತಮಾರಿ ಆಮೇಲೆ ಕಾಮಗತ್ಯ ಕಷ್ಟ ಪಡೆಯ ವರ್ಮಾನ್ ಭವಾಲ್ ದೇಸ್ ಪಡಿ ಅಳತೆ ತೀತೆ ಕಾಯ್ಕನ್ನ ತೆಮಾರಿ ಕರೆವೋ ಒಟ್ಟು ಸಲ ಮೆಣಗಾಲೂ ಸಿಂಹರಾಶಿಕರ ಅವನೂ ತಾಮು ಸೊತ್ತು ಸಂಬಂಧಪಟ್ಟ ವಿಷಯಂ ಪೂರ ಅವ್ರು ಪ್ರಚನೆಗಾರ ಹೊಂದಿರಾಯಿ இச்சனை பூரா வேண்டியது வேண்டிய சாதகமான உண்டிய வத்தக்க வேண்டிய வாய்ப்பு சே தீ மட்டும் நக்கோ விக்கநாத தாம்கி விக்கநாத கே கேரிங்கி முனத்தை விக்கோக்கணும் உண்டு விக்கி ஓரளவு தமிணும் செர்க்கா ஓக்க தீசினி செட்டில்மெண்ட்டு ஓக்கேனி தும் ஹாத்து உக்காப்போ காய்கண்டி வகாமவி சொக்கடி ஜுகுதியும் விக்கனாத்தாம்னு விற்கோக்கணுக்கும் உண்டிய வாய்ப்பு மனோத்தை சே தொழில் பொறுத்த வரைக்கும் சேர்த்த தொழில் ராந்துசு விலாஸ் பாய் ஹெடித்து உங்கம் தொழில் விஷயமும் தொழில் விஷயமும் தொழில் கெரத்த மென்கான் விஷயம் வந்துசு துமி ஒன் டாம் அவிக்கினோ சொந்த தொழில் கெர்னாரூ வந்துசு சேத்த ஜெயிலேர் அந்த தீயே மாதிரி கெல்லாவோ விற்பி கேரன்னோ மினி ஹட்டிவிக்கினோ ரீன் கீ பொட்டுக்கோங்க ரீன் அவை ரீன் அவனோம்னி விதி அண்ணா கிசு அவையோ மெனேஸ்மேதி பிள்ளோளுக்குஞ்சாலி ரீன் அவை செதுவுக்கு ஹொடாருக்கு மினி பிள்ளோள் கிஞ்சாலி கம்பல்சரி ரீன் ஹடி ஹோனோ தீ சுப விரியமுஸ்னா බති යිනමකොති තා නොකො ැදු දෙග වෙක්ලේ වෙේ හඩි ුණන මරත කට්ටායම ඩේ රින් ඩි ොිකාම් කරතමාර පොඩයි න තියේේ හින් හඩිගි මි තොලිලුම් තවැන. රීන් කඩිගින අමිකයිත ොඩු බා විරුවයිනෝ වෘති කෙරෙෙන. න ඉහින් හඩ අමිකයි ඉන්වෙන්ං් කරෙන් නැති ඒ ලාකටම් තිෙව තුන් . අන ඩිසිලමන්ගාන අඇවිගෙනු ධන ප්‍රාප්ති ඔබේ, ධන ප්‍රාප්තිමන කායේ මනති දිඩීර් අධිෂ්ට වයිපු හන්නෝ විසියම. అన్నో విషయము దిడీర అదిష్ట వీ కిసమినీ ఎదుర్సీరాను అమ్ముకుని ఉదవికి రోను అమికి కీవాల్ పుసి నుంక అమకు అవైడ్ కిరణు నీ అమ్ అమ్మ వత్త కొంచెం రవ్వ మేల వీక్నూ షెడ్డూ కెళ్ళానో ఆన దిడీ గ్రీ కోణి ఉండి వాకం వమక తి ఉదవి తేను కెత్తాను మిన తల ఉండి దిడీ ఆశ్చర్యం అదిష్టం తిమారా ఓత తుమి ఎదురు చాత సమ్మర ఉంటే మడంగు వేణి தீ னோ தெய்வலிகினும் ஈ கிரண்கி தீ கிரண்கி மெனி கொழுப்புல ஆகணா துங்க பிரச்சனை கொம சேத்த மெனத்தி பொருளாதார நெருக்கடி ஜுக்கு சேத ஹனோ பிரச்சனை ஜுக்கு சேத்தை ரீன் பிரச்சனை ஜுக்கு சேத்த தேப்போ தீ மாதிரி உங்களுடைய வாய்ப்பு கண்டிப்பாக இவ்வருஷம் கண்டிப்பாக துங்க வாய்ப்புஸே பயன்படுத்துவோம் ஆனால் தீசி வாய்ப்பு தும்மி அப் அப்ளிசி மினத்தி தீ ஹன்னோ ஹன்னோகினி வேறு கோணி தி வண்டி வண்டி வகாம அப்பை அதை அதை ஒன்று வட்ட மினிர் ஹவாயோ நீ சொமூர் மட்டல் மினிர் ஹவாயோ நீ அவனு ஒன்று ஹன்னோ ஆனால் ஒன்டி ஒண்டி குறிப்பிட்ட ஹன்னோ சோமோர் ஒன்டி படி ஒள்ள தும் அவனு அத்போர் ஓத்தலா தீ சொொக்கு விதமாக பயன்படுத்திடணும் புத்திசாலித்தனமு பயன்படுத்துடணும் தே வட்டி தீடனி வட்டி மட்டும் தீடுகினா அசல் ஃப்ரீ வத்தக்கெல்லி செய்யல நீ மினத்தி సుత్తంగా తుమ్మారు ఆగిన ఆగినా సిక్కలు అబ్బుల్టను అత్తశాత సొమ్మరు నాలుగు మడంగం సిక్కలు అబ్బుల్టను తిపకాయకరనో తిమ్మారి ఉండి వాయిపు తుముక అబ్బోతో వేళ జుక్కు టాచల్ తుకు జుక్కు ఘటి ధరతో అయితే రేసిన తిమ్మండ్రి ములు ములుసుగా తివిగిన సెరకిరి బడా అవొక్క కాయ వాటికి తీసాను తీయే ముఖ్యం అయినూ ఈ పొదు పలన్గా మీ సంగోర్తే ఆనా తుమ్మిరుడియే ఉజే జక్తం தான் தும்பருடைய தசாபுத்தி கிசோ ஜாரி துமி தசாபு சக்கடி சக்கடி சலோரிசிக்கு தீ தசாநாதன் புத்திநாதன் விக்கடி கெரான சரி கிசோ காய் மின்தைமைப்பு தான்க தும்பருடைய பலபல அங்கு சொக்குடியும் வாய்ப்பு சொக்கடி விதமாக ஜா ஜாரிசு மின்தி చొక్కడు గిరాన్ లత నీ చొక్కడు దశాబుద్ధి చలవరిసి మినతి కంటిక ఎగ సుమ్మ రంగు అవగాను చొక్కడే తుముకరవో చాలా ఈ దోసకా అవతా దొసకా బొటసంగా జాత నినాకో తుమ్కో కాయ ఉండి ప్రచన ఆబోతుండీ తెమ్మడి బడార రవ్వకు ఉండి వాట్కెత్తుతాయి ఆన పొదు పలు గింజాలి పొదు గుండాన విషయం మొట్టము మీ సంగోరతీ మెయిన్ మెయిన్గా అవిను మొన్ను అవిను తోలువో హన్నో విషయం ఫ్రివి ఫ్రియ మీ సంగోరత హన్నో విషయం దేత కడత మొగి ನೀ ಅವಿಗಿನೂ ತುಮಿ ದೇ ಹಣ್ಣೋ ಅವಿಗಿನೂ ಅವನೋ ಮೆಣಿ ಸೆತಾಮ್ಗಿ ನೀ ತುಂಬಿ ದನ ಸೆತಾಮ್ಗಿ ಸೀ ಸುಡಿ ಒತ್ತಿರುವೋ ಹಣ್ಣೋ ವಿಷಯ ಜುಕ್ಕು ಜಾಕ್ರದಾಗ ಗವನಂಗೆ ರವೋ ಹಣ್ಣೋ ತಿಸೋ ತುಮ್ಕ ಹಾ ತುಗ ಅವಿಡತ್ನು ಭಗವಾಲ್ ಕೋಣ ತೊಂಡಿ ಭಗಾಮ್ ತುಮಕ ಅವಿಗಿನೂ ಅನುಗ್ರಹಂ ದಿಡತ್ನುಕು ತೀ ತೆವಿಗಿನೂ ಯೋಜನೆ ಕೇರಿ ಒಳ್ಳೆ ನಡೆತ್ತಿ ಕಿಸಕ್ ತಿಯ ಕಿಸ್ನೋ ಅವಿಗಿನೂ ವೆಂಚ ಕೆರ್ನಗಿ ತೆಗ ತಮಾರಿ ತುಂಬಿ ಪಟ್ವಾಡಾ ಕೆರನೋ ತಿಗಿತಿ ಮುನುಮ್ ಫ್ರೀವಿ ಫಿರಿ ನೀ ಸಂಗೋರ್ತ ತಗಲು தீ மட்டும்னாக்கோ தொழில் மனத்தை துமி எதிர்சாலவு நீனாஜிக்கும் காம்கிறவருக்கும் கண்டிப்பாக துங்க அவிங்கணும் வருமானம் டெய் ஆனால் இ காலகட்டம் அவங்கணும் தும் ஆங்கு தும் பத்திரங்க செய்யணும் தொலை தொலை ஆங் ஸ்திரி வெஞ்சுக்கி அவையோ ஆங்கு ரொ பா பாடு போயோ காம்னா தீ அமுக்கோ பொருளாதார நெருக்கடி ராத்தலாம் சுட்டூர் சார் கோடை சார் பிரச்சனை ராத்தவெல்லாம் தும்க அவின்னு மொண்ணு செற்கோ ஜீகினு தெமாம் காய்கறத்தை கிசக்கிறத யோஜனதமி ஹூங்குணாக்கோ காய்த்தி ஒன்றி தொந்தரவு தும்க ஆங்கு அவங்கன்னு கம்பல்சரி தாங்கும் கூட மன அழுத்தம் அவங்கனு கெல்லோனா மன அழுத்தம் வேணி ஓக்க வாய்ப்பு காரணம் காய் போட்டி பொறாம எதிரி தொல்லை ஹிம்சான் தெரிஞ்சாலி திப்புற அவிங்கினும் ஜுக்கு ஓக்க காலங்கா செதக்கிஞ்சாலி ಎದ್ರಿ ತೊಲ್ಲ ಅವನಾರ ಹಕ್ಕ ಕಾಯಿ ವಾಟ್ಕಿ ಯೋಜನೆ ಕೇರಿ ತೇ ಕಾಮಕೋ ಏಮಾ ಮುಖ್ಯಂಗು ಶಂತಿನತ ರವೋ ಗೌನಂಗೆ ರವೋ ಶಂತ್ತಿನ ಲತ ಮೆಂತಿಗೆಸಿ கொங்கலத்தார் எது சார் இருக்கோ சீசோடி வத்தக்கறணும் தெமாம் செங்கீத்தின் இல்லா தவிக்கினும் ஜுக்கு கவனங்க ஹணம் காரணம் காமி சமர்த்தி இன்லீகல் விஷயமும் அவங்கணும் ஈடுபடக்கூட காய் வாட்கி தீ அவிக்கினும் பிரைன் வாஷ்கிறக்கோ வாய்ப்பு சார் தெகஞ்சாலி திமார செங்கீத்தின் நெரோக்கனுக்கும் வாய்ப்பு சார் நொ செங்கித்தின் தினும் நஜ்ஜே செங்கித்தின் மனத்தை சே தீ கோன் ரூபம்னா அவ்வாக்கினா தெரிஞ்சாலி அவணும் பழமொழி சங்கன் கூடா நட்பு கேடு விளைவிக்கும் மெனிமனன் ತೆಂಜಾಲಿ ಸೆಂಗು ಶಂಗು ಕಾಗೋ ತೀ ಶಂಗು ಕಾಗೋ ನೋವ್ವಗೂ ಅವೇತ್ನಕಾಗೋ ಹೆಸುನು ಆಮಿ ಅಮ್ಮಿ ಕೊಬ್ಬಿಸೋನಿ ಕಿಸಾ ಸರಿ ಏ ಮಾರಿ ದೇವ್ ಒಳಿಪಾಡು ಕೆಲ್ಲಿಗಿನೋ ಕಿರಣಗಿನೂ ಮೊಟಾನು ಮೊಟಾನು ಮೆಯನ್ಗ ಅವಗಿನು ಮೊಟಾನು ಪೂಜೆ ಕನ್ನ ಸೇತ ತಿ ಕರೆಕ್ಟ್ಗ ಕೆಲ್ಲಿಗಿನೋ ತುಂಬಿ ಕಾಮ್ ಕಾಯಗಿ ಕೆಲ್ಲಿ ಅನ್ರಾಡೋ ವಾಲ್ಕೆ ಕಿಶ ಜಾಸ್ತಿ ತಿ ಮಾರಿ ಕೆಲ್ಲಿ ಜೈಲೇ ನೆಸಿಮ್ನೆ ಕೊನ್ನಿ ಪ್ರಚನ ಅವನು ಅವನ ತೀಸೋ ಅವೇತ್ನುಕು ತೀ ಫೇಸ್ ಕೆರೋತಾಳು ತುಮಕ ಅವಿಗೆನು ಪಕ್ವಮ ಅವಿ ದಿಡಿ తే మరి ముఖ్యంగా ఏమైనా ఇంకా చని చాలా తగ్గించాలి ఈ నెద్ది సేత థాము దొంగలు ఉచ్చి இ தாம் புற ஏதாவது ஒன்றே ஆபத்தான ஏரியா மினிமணும் ஆபத்தான இடங்கள் மீனி சங்கினா இமாதிரி தாமு மட்டும் ஜாத்தில மட்டும் ரவோ ஜாக்கிரதைகா ஜி ஜாக்கிரதகாவோ அதேமாதிரி பண்டிம் ஜாத்தில் அவிக்கணும் நைட் டைம் அப்படின்னு டிராவல் கரத்தை ரவோ மட்டு கெல்லுவோம் பண்டிம் ஜாத்தில் ரவ்வொ சீசோடி அவிணும் தனிக்கா ஜூகுத்தனும் ஜான் டூ வீலரும் ரவ்வா தைணும் சீசோடி அவிக்கணும் கவனமாக ஜீக்கணும் பதிரங்க ஜி பதிரங்க ஆகி அவ்வளோ ஈயாத்த தும்க ஈ காலகட்டமும் அவங்கனு மெயின்காக தும சங்குணம் சேர்த்தேகையே பொருளாதார வளர்ச்சி தவளை தவளை தும்க கண்டிப்பாக அவையோ அவட்டப்பையும் ரேத்னுக்கும் சிக்கனம் ஈ காலகட்டம் சிக்கனம் துமி அவனு கடைப்பிடிச்சினோம் தும்பிரி சவ தும்பிரி தும்பிரிப்பிராவோ தெய்ய கஞ்சத்தனங்க ரெதுன்னு சேர்க்கும் ஆனால் அத்தை அவத்தை அவங்கனும் வரி தேஞ்சார்த்தனா பகவால் குடி தேஞ்சார்த்த

அம்பருடைய ஸ்ரீலஸ்ரீ நாகசக்தி கருமாரி அம்மாவுடைய ஆசீர்வாத் இங்க பரிபூர்ணமாக அப்பையு மினி மெல்லி அடுத்த பதிவும் திக்குசு நமஸ்காரம்